வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், பொதுமக்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவுக்கு மன்னிப்பு வேண்டும், அதிர்வலைகளை கிளப்பிய ட்ரம்பின் வார்த்தை. அரச வாகனங்கள் தேவையில்லை, சபையில் நாமல் பகிரங்க அறிவிப்பு. வீட்டில் உறக்கத்தில் இருந்த கணவனை கோடாரியால் வெட்டி தள்ளிய மனைவி. இரவில் கூடும் எதிர்த்தரப்பு, அரசாங்கத்திற்கு எதிராக நாமல் அதிரடி. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது நிலுவையில் உள்ள ஊழல் வழக்குகளிலிருந்து அவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்கிற்கு கடிதம் எழுதியுள்ளார். நெதன்யாகு மற்றும் அவரது மனைவி சாரா ஆகியோர் மீது அரசியல் உதவிகளுக்கு பதிலாக 2,60,000 அமெரிக்க டாலர் மதிப்புள்ள விலை உயர்ந்த பரிசுகளை பெற்றதாக குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் அவர்களுக்கு எதிராக பல ஊழல் வழக்குகள் இஸ்ரேலில் தொடர்கின்றன. இந்த பின்னணியில் கடந்த அக்டோபரில் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் பேசிய ட்ரம்ப் நெதன்யாகு மீது தொடரப்படும் வழக்குகள் அரசியல் நோக்கமுடையவை என்றும் அவரை விடுவிப்பது இஸ்ரேலுக்கான நியாயமான முடிவு என்றும் வலியுறுத்தியிருந்தார். இதன்படி தற்போது ட்ரம்ப் எழுதியுள்ள கடிதம் சர்வதேச அரசியலில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அவர் குறிப்பிடுவதாவது, குறைந்தது 3000 ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த அமைதி தற்போது உறுதியாகியுள்ளது. அந்த அமைதியை நிலைநிறுத்த வலிமையான தலைவராக இருந்தவர் பெஞ்சமின் நெதன்யாகு. அவரை முழுமையாக மன்னிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எவ்வாறாயினும் இது குறித்து இதுவரை இஸ்ரேல் ஜனாதிபதி அலுவலகம் எந்த உத்தியோகபூர்வ பதிலும் அளிக்கவில்லை. அதே நேரத்தில் நெதன்யாகு மீது தொடரப்படும் வழக்குகள் அரசியல் பழிவாங்கல் என்று அவர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்தும் கூறி வருகின்றனர். குறிப்பாக கடந்த 2023ஆம் ஆண்டு காசா போருக்கு முன் இஸ்ரேல் முழுவதும் நெதன்யாகுவுக்கு எதிராக மாபெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனக்கும் தனது சக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒதுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ வாகனங்கள் தேவையில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 3 வாகனங்களையும் சுகாதார அமைச்சகத்திடம் ஒப்படைக்க முடிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் சுகாதார சேவைகளை வலுப்படுத்துவதற்கான ஆதரவின் அடையாளமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் மேலும் கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ச, ஜனாதிபதி எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் ஹிட்லர் போன்று கத்துகின்றார், ஆனால் IMF மட்டும் பூனை போல இருக்கிறார். ஹிட்லர் அவருடைய சர்வாதிகாரத்தாலேயே அழிந்தார் என்பதை ஜனாதிபதி நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சர்வதேச நாணயத்தை விரட்டுவதாக கூறிக்கொண்டே ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தார். ஆனால் எங்களுக்கு போடும் சத்தத்தை சர்வதேச நாணயத்துக்கு போடுவதில்லை மற்றும் மக்களுக்கு அநீதியாக வரி அறவிட வேண்டாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மககலுகொல்ல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட 19ஆம் கட்டை கபரகுடவாய பகுதியில் கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த கணவன் மீது மனைவி கோடாரியால் தாக்கியதில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கணவன் சிகிச்சை பலனின்றி கடந்த செவ்வாய்க்கிழமையன்று உயிரிழந்துள்ளார். மேற்குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் தந்தையான 43 வயதுடைய RM Gamini Pushpakumara என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கணவன் தான் வசிக்கும் இடத்திற்கு அருகில் வாழும் சில பெண்களுடன் தகாத உறவில் இருந்து வந்ததாக மனைவி உறுதிப்படுத்தியுள்ளார். கணவனின் தகாத உறவால் இருவருக்கும் இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்ட நிலையில் சம்பவ தினத்தன்று கணவன் விவசாய வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரின் தலை மீது மனைவி கோடாரியால் தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த கணவன் சியாம்பலாண்டுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக சந்தேக நபரான பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை மககல்கொல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் சில பகுதிகளில் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலையில் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான காலநிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருக்கும் இடையில் இன்று விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு ஃபிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் இடம்பெறவுள்ள அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கும் ஆர்ப்பாட்டம் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த விசேட சந்திப்பில் கலந்து கொண்டதன் பின்னர் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச வாக்குறுதிகளை வழங்கியவாறு அதனை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை விடுத்து கேப் ரக வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பிலேயே கவனம் செலுத்தியுள்ளது. எனவே அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் இந்த எதிர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்படும். இதில் ஐக்கிய தேசிய கட்சியும் தமது பங்களிப்பை வழங்கும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், பொதுமக்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவுக்கு மன்னிப்பு வேண்டும், அதிர்வலைகளை கிளப்பிய ட்ரம்பின் வார்த்தை. அரச வாகனங்கள் தேவையில்லை, சபையில் நாமல் பகிரங்க அறிவிப்பு. வீட்டில் உறக்கத்தில் இருந்த கணவனை கோடாரியால் வெட்டி தள்ளிய மனைவி. இரவில் கூடும் எதிர்த்தரப்பு, அரசாங்கத்திற்கு எதிராக நாமல் அதிரடி.